வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கருமுட்டையோட வளர்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு குறைவாக இருந்தாலும் சரி, காரணம் தெரியாமல் karbam தள்ளி போய்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையால் உங்களுக்கு karbam தள்ளி போயிருந்தாலும் சரி, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தையும் உயர்த்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயத்தில் பெண்களுடைய பிசிஓடி பிரச்சனை, உடல் பருமன், ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை, பாலிப்ஸ், இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் uterus இல் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சரி செய்து சீக்கிரமே karbam அடைய உதவக்கூடிய ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சில நேரத்தில் நம்ம பிரச்சனையோட தீர்வு நம்ம கண்ணு முன்னாடியே இருந்தால் கூட அது நமக்கு தெரியாது. அதுபோல் நம்ம உடலுக்கு நிறைய நன்மைகள் தரக்கூடிய சில விஷயங்களையும் காரணமே இல்லாமல் அலட்சியமாக, ஏன்னா அது நமக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறதுனால கூட நம்ம அதை ஈஸியாக ஒதுக்கி வச்சுருவோம். அந்த வகையில் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு ஒரு அருமருந்து, ஒரு அமிர்தம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண முருங்கை இலையும் சாதாரண முருங்கை இலையும், இந்த ரெண்டு இலைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் karbam அடைய முயற்சி செய்துட்ருக்கீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு முருங்கை கீரைகளுமே நம்மளுடைய சேனலில் நிறைய தம்பதிகளுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. சரி, இதை எப்படி எடுக்கணும், யாரெல்லாம் எடுக்கணும், எந்த நாளில் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். கல்யாண முருங்கை இலை பற்றி நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம். ஆண்களுக்கு இது வந்து motility யை அதிகரித்து புதிய உயிரணுக்கள் உற்பத்திக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த காலத்துலலாம், அதாவது வயதிற்கு வந்த பெண் பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் ஒரு கல்யாண முருங்கை இலையை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு பெண்களுடைய மாதவிலக்கு பிரச்சனை, கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே ஒரு நல்ல தீர்வை இந்த கல்யாண முருங்கை இலை கொடுத்துருக்கு. அந்த வகையில் நமக்கு ஒருவேளை பிசிஓடி, பாலிப்ஸ், இல்லை கருப்பையில் வந்து கட்டிகள் அங்கங்கே சின்ன சின்னதாக பொறி பொறியாக வந்து இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது, இதுக்கு வந்து லாப்ரோஸ்கோபி பண்ணணும், இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. fallopian tube பிளாக் இருக்குது, ஒரு fallopian tube வந்து பிளாக் இருந்ததுனால ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஒரே ஒரு fallopian tube தான் இருக்குது. இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் கல்யாண முருங்கை இலை எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமே கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த கல்யாண முருங்கை இலையை நீங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் தாராளமாக எடுத்துக்கலாம், ஓவுலேஷன் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் உஷ்ணத்தன்மை நமக்கு தரக்கூடியது. அதே சமயத்தில் நமக்கு குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ரொம்பவே அற்புதமான மருந்துன்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஜூஸாக எடுக்க பிடிக்கல, சாறு எடுத்து குடிக்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து அரைச்சி ஒரு தோசையாக வந்து இதை வந்து எடுத்துக்கலாம், இட்லியாக எடுத்துக்கலாம். நிறைய இடங்களில் நான் பார்த்துருக்கேன், கடைகளில் இந்த இலை சாறை எடுத்து பூரி மாதிரி சுட்டு இதை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. அதுவும் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் இருக்கிறதுனால நைட் ஷிஃப்ட்டு, டே ஷிஃப்ட்டுன்னு மாற்றி மாற்றி அவங்க ஒர்க் பண்ணுறதுனாலேயே அவங்களுக்கு வந்து டிப்ரெஷன் அதிகமாகிடுது, ஹார்மோன் இம்பேலன்சிங் ஈஸியாக வந்துடுது. ஒரே இடத்துல ரொம்ப நேரமாக உட்காந்து சிஸ்டமே பார்த்துட்டு இருக்கிறதுனால கரெக்டாக இந்த லேடிஸ்க்கெலாம் வந்து பார்த்தோம்னா அந்த இடுப்பை சுற்றி அந்த தொப்பை சுற்றி வந்து அதிகப்படியான சதை இருக்கும் மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது நமக்கு uterus க்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காம போகும். இதனாலையும் நமக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சியிலையோ அல்லது எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்ச்சியிலையோ வந்து தடை ஏற்படும். அது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது கல்யாண முருங்கை இலை. கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். அதை விட ஒரு படி மேலே நமக்கு சாதாரண முருங்கை இலை, நம்ம வந்து நாட்டு முருங்கை இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, இப்போ வந்து நிறைய ஹைப்ரிட் வருது. இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. நான் நிறைய மார்க்கெட்டில் வந்து பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இலைகள் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து மரங்கள் இருக்குது, முருங்கை மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்துலேருந்து எடுத்த முருங்கை இலைகளை வந்து பயன்படுத்துங்க. தினம் முருங்கைக்கீரை ஒரு மாதத்துக்கு நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கரு பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும். அதுவும் வந்து சாதாரணமாக வந்து சிலருக்கு வந்து கரு பிடிச்சி வளரும், ஆனால் வந்து ஹார்ட் பீட் இல்லைன்றவாங்க, ஹெச்சிஜி ஹார்மோன் சரியாக சுரக்கலைன்றவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக ஆரோக்கியமான முறையில் உங்களுக்கு வந்து கருத்தங்கும். இதை வந்து நீங்கள் சூப்பாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா மிளகு சீரகம் தட்டி போட்டு நல்லா சின்ன வெங்காயம், பூண்டு இந்த 4 பொருளுமே சேர்த்து முருங்கை இலையை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா அலசிட்டு இதை வந்து ஒரு சூப் மாதிரி வச்சு அந்த முருங்கை இலையோடு நீங்கள் வந்து இதை வந்து குடிக்கும்பொழுது 100% பலன் கொடுக்கும். ஆண்கள் மட்டும் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது, பெண்களும் சேர்த்து எடுத்துக்கணும். ஸோ தம்பதிகள் 2 பேருமே மார்னிங் வந்து நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கும் பொழுது பிரேக்ஃபாஸ்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த சூப் எடுத்துக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம், பூண்டு, முருங்கைக்கீரை, மிளகு சீரகம் சேர்த்த இந்த சூப் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு மாதம் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. சூப் செய்கிறதுக்குலாம் எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூடியவங்க. அதே போல் நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு, வேர்க்கடலை அல்லது நாட்டுக்கோழி முட்டை சேர்த்து இந்த முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் வந்து பொரியலாக வந்து சமைச்சு சாப்பிடலாம். நல்லா வேக வச்சு அதை வந்து சாப்பிடணும். ஏன்னா சரியாக நீங்கள் வேக வைக்கல அப்படின்னா இது வந்து சிலருக்கு வந்து வயிற்று வலியை ஏற்படுத்தும். ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி மேலே எடுக்காதீங்க. வாரத்திற்கு 3 முறை மட்டும்தான் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாம். ஆனால் தினமும் முருங்கைக்கீரை எடுக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடிக்கு மேலே எடுக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால ஜீரணமாகறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். இதனால் நமக்கு வெயிட் லாஸ்க்கும் சப்போர்ட் பண்ணும். அதே சமயத்தில் இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். நிறைய பேருக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வளர மாட்டேங்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட் நீங்கள் மாத்திரைகளாக எடுத்தீங்கன்னா கூட அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் தினமும் முருங்கைக்கீரை எடுக்கிறவங்களுக்கு ஈஸியாகவே இரும்பு சத்தும் ஃபோலிக் ஆசிடும் நமக்கு நிறைவாக கிடைச்சிரும். ஒரு பெண் கர்ப்பம் உண்டாகணும் அப்படின்னா இது ரெண்டும் ரொம்பவே முக்கியம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஜிங்க், பொட்டாசியம் ரொம்பவே முக்கியம். இந்த ஜிங்க், பொட்டாசியம் ஆல்சோ இந்த முருங்கைக்கீரையில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சூப் பொரியல் பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து டைம் இல்லை, நான் வந்து ஒர்க்கிங் பர்சனாக இருக்கேன் அப்படின்னு கூடியவங்க இதை வந்து பொடி செய்துக்கோங்க. நீங்கள் வந்து முருங்கைக்கீரை வீட்டிலே வந்து ரெடி பண்ணலாம் ஈஸியாக.
நீங்கள் வந்து முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அலசிட்டு உருவிட்டு இதை வந்து ஒரு தட்டில் போட்டு நீங்கள் வந்து வீட்டில் ஏதாச்சும் ஒரு மூலையில் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து காஞ்சி சருகு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சிட்டு மதியம் நீங்கள் வந்து ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம் ஒரு ஸ்பூன். அப்படி இல்லாட்டி சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு முருங்கைக்கீரை பொடி மாதிரி சாப்பிடலாம். நிறைய பேர் இப்போல்லாம் வந்து இட்லி பொடியிலே வந்து முருங்கைக்கீரை சேர்த்து வந்து அரைக்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிற முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்து நமக்கு கிடைக்கிறத கம்பேர் பண்ணும்போது இந்த பொடி எடுத்துக்கும் போது நமக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் டைம் நமக்கு கிடைக்கல அப்படின்னும் போது அட்லீஸ்ட் இதையாச்சும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு நடப்பான் அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். முருங்கைக்கீரை நட்டு அந்த கீரையை தினமும் சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வயதான காலத்தில் கூட நம்ம வந்து கொம்பு வச்சு நடக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த பழமொழியோட முழுமையான அர்த்தம். நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் அந்த காலத்தில் எந்த விதமான நோயும் இல்லாமல் ரொம்பவே ஆரோக்கியமாக 10 பிள்ளை 15 பிள்ளை பெற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு பிள்ளை பெற்றுக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறோம். காரணம் வந்து இந்த உணவெல்லாம் நம்ம மறந்தது தான். கண்டிப்பாக உங்கள் உணவில் வாரத்துக்கு 3 முறை அல்லது தினமும் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாண முருங்கை இலை கிடைச்சதுன்னா அதை எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ரேர், நிறைய இடங்கள்ல கிடைக்காது. அதனால தான் நான் வந்து இந்த முருங்கை இலையை எடுத்துக்கோங்கன்னு இருக்கேன். ரெண்டுமே வந்து சேம் பெனிஃபிட்ஸ் நமக்கு தரக்கூடியது தான். குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுல ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே உடல்நல பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி சீக்கிரமே ஆரோக்கியமான முறை கரு தங்கிடணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி நிறைய தகவலை தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.